ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரீசியன் பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பாத்ரூமுக்கு வந்து பிளம்பிங் வந்து வாட்டர் லைன் காடி அடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து மொத்தம் வந்து நாலு பாத்ரூம் வருது. நாலு பாத்ரூமுக்கும் தனித்தனியாக வந்து நம்ம வந்து பிவிசி வாட்டர் பைப்பும் அப்புறம் சிபிவிசி இது சிபிவிசி ஹீட்டர் லைனுக்கும் நம்ம மார்க் பண்ணி அதெல்லாம் வந்து வந்து பைப் அடிக்கிறத காடி அடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இதில் வந்து நாலு பாத்ரூம்லேயும் வந்து சேம் ஒரே மாடலில் வந்து நம்ம கேட்டிருக்காங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் ஒன்று வருது, அதுக்கப்புறம் வந்து ஒரு வாஷ் பேஷனு, அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு வந்து ஷவரு, ஹீட்டர் லைனு தனியாக செப்பரேட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம வந்து ரூமுங்கிறதுனால அதனால் வந்து நம்ம இந்த சிம்பிளான டிசைனில் வந்து நான் கேட்டிருக்கறனால நம்ம இது கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன நம்ம என்னென்ன வேலை பண்ணுறோங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணிட்டு தான் மெயினு. மார்க்கிங்கில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோன்னா நம்ம வந்து பைப் லைன் வந்து கொஞ்சம் கோணலாக போயிடும். அதனால் மார்க்கிங் வந்து நம்ம க கரெக்டான மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டான இதில் வந்து நம்ம வந்து ஒரு சாக் பீஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டால் நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஈஸியாகவும் இருக்கும். வந்து கொஞ்சம் லைனிங்கும் கரெக்டாக நம்ம இங்கே எங்கேன்னு செலக்ட் பண்ணி கஸ்டமர்கிட்டையும் இதை நம்ம அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஏன்னா சில சில இடத்துல வந்து மார்க் பண்ணாமல் அப்படி நம்ம கட்டிங் பண்ணுறதுனால பைப் லைன் வந்து போடும்போது கொஞ்சம் கோணலாகவும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வராமல் போயிடுது. அதனால் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிப்போம். இந்த சைட்டில் வந்து கொத்தனார் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயம் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக வந்து நம்ம லைனு கட் பண்ணிவிட்டு காடி அடித்து நம்ம இது காடி அடிக்கிறதை பற்றி ஃபுல் வீடியோவில் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இதில் பைப் லைன் எப்படி பண்ணுறோம், இந்த சைட்டில் வந்து நாலு இன்ச்சு ட்ரைனேஜ் எல்லாமே நம்ம எப்படிலாம் கொடுத்துருக்கோங்கிறத பற்றி ஃபுல் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டாக இந்த சைட்டில் வந்து நாலு பாத்ரூமுக்கும் நம்ம மார்க் பண்ணி காடி அடிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து இதோட அப்டேட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்மளுக்கும் ஒரு என்கரேஜ் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.